படித்த திறமை வாய்ந்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு இந்தியாவில் கிடையாது. அந்த படித்த படிப்புக்கு வேலை இல்லாததுனால இவங்க இந்த மாதிரியான நாடுகளை போய் தேடி கண்டுபிடிச்சு போக வேண்டியதாக இருக்குது. அங்கே வந்து நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் கடன் வாங்கி தான் வந்து மாணவர்கள் போகிறாங்க படிக்கிறதுக்கு.
ம்.
இங்கே படித்தா இந்த இங்கே இருக்கிற வேலைகள்லாம் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த செக்ஷன் வந்து நாற்பத்தொம்பது லட்சம் கடனை கட்டணும்னா இந்தியாவில் வந்து வேலை செஞ்சாலும் வாழ்க்கை முழுக்க வேலை செஞ்சாலும் கட்ட முடியாது.
ம். ம்.
அங்கே இருக்கிற நிறுவனங்களில் வேலை செஞ்சால் கட்ட முடியும். ஸோ இப்படியான ஒரு நிர்பந்தத்தில் தான் போய் மாட்டிக்கிறாங்க.
ம்.
அதுதான் வந்து அவங்க அதை தொடர்ந்து செய்யறதுக்கான ஒரு தேவையாக வந்து இருக்கு.
இது ஒரு நவீன கால கொத்தடிமைன்னு எடுத்துக்கலாமா?
நவீன கால கொத்தடிமை, சட்டப்பூர்வமாக நடக்கும் கொத்தடிமை இன்னும் வந்து அங்க வந்து bonded labour, abolition of bonded labour ஆக்டுன்னே சொல்லிட்டு அமெரிக்கால இருக்கு.
ஆ. ம். ம்.
ஸோ என்னதான் வந்து ஒரு அரசு சட்டமே வை வைத்திருந்தாலும் அந்த சட்டத்தையும் இன்னொரு சட்டம் போட்டு இதை வந்து எப்படி நியாயப்படுத்தி சட்டப்பூர்வமாக பண்றது அப்படின்றதுல வந்து அமெரிக்கா கார்பரேட்டுகளும் அமெரிக்கா அரசும் இதுல வந்து ஒரு எக்ஸாம்பிளாக செஞ்சு காட்டியிருக்கிறாங்க.
ம். ம்.